எல்லாருமே நமக்கு என்ன என்ன ஆசைப்பட்றோம் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும் இல்லையா எல்லாத்துக்கும் நாம் செய்யக்கூடிய தொழிலாகட்டும் நம்ம குடும்பமாகட்டும் நமக்கு கிடைச்ச பிள்ளைங்களாகட்டும் நம்மளுடைய எதிர்காலமாகட்டும் எல்லாமே ஓரளவுக்கு நிம்மதியாக அமைதியாக இருக்கணும் என்று ஆசைப்பட்றோம் அதை எப்படி தேடணும் ரொம்ப அழகான ஒரு வசனம் அதை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம் தௌபாவினுடைய ஒரு வசனம் அதற்கு முன்னால் ஒரு செய்தி சொல்கிறேன் முல்லா சுருத்தின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு நல்ல அற்புதமான விகேட கவி அவர் ஒரு நாள் அவர் ராத்திரி அவர் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு இடத்துல பரபரப்பாக எதையோ தேடிட்டுருக்கிறார் ரொம்ப பரபரப்பாக தேடுறாரு அவர் தேடுற பரபரப்பை பார்த்து அக்கம் பக்கத்துலேருந்து வந்தவங்களாம் என்னப்பா முல்லா என்னாச்சு ரொம்ப பரபரப்பாக இருக்கிய வீட்டு சாவியை போட்டேன் அதனால தான் தேடுதேன் அப்படின்னாரு ஓ முல்லா நீங்கள் வீட்டு சாவியை தொடச்சிட்டீங்கன்னா அது பெரிய வருத்தம் தான் நாங்களும் சேர்ந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் சேர்ந்து அந்த பக்கம் முழுக்க தேடுறாங்க தேன்னாங்க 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 ஒரு கட்டத்தில் சோர்வு அடைஞ்சிட்டாங்க கிடைக்கவே இல்லை இந்த தேனை ஹெல்ப் பண்ண வந்த நாலு பேர் கேட்டாங்களாம் முள்ளாட்டை போய் முல்லாப்போ முல்லா கொஞ்சம் யோசிங்க இங்கேனு தான் தொலைச்சிங்களா இல்லை வேற எங்கனையாக தொலைச்சிட்டிங்களா முள்ளா ரொம்ப குழுவுலாக சொன்னார் பதில் நான் தொலைச்ச இடம் முதல்ல இதுவே இல்லையே அங்கே இருக்குது அப்படின்னாரு அந்த இடத்த கைன கை காட்டினேன் அங்கே தான் தொலைச்சேன்னார் கூட வந்தவங்கெல்லாம் கேட்டாங்க நான் இங்கே பார்த்தா உனக்கு என்ன மடப்பெய்ய மாதிரி தெரியுதா முல்லா எங்கேனையும் தொலைச்சிட்டு இங்கேன வந்து தடுறேன் ரொம்ப கூலாக பதில் சொன்னார் முல்லா அங்கே விளக்கு இல்லை இங்கே தான் விளக்கு இருக்குன்னாரு நான் தொலைச்ச இடத்துல வெளிச்சமே இல்லை இங்கேன வெளிச்சம் இருக்குது அதனால் தேடுறேன் அப்படின்னாரு நீங்கள் சொல்லுங்கள் அவர் கியாமத்துறை தேர்லாம் கிடைக்குமா அந்த கீ கிடைக்காது ஏன்னால் தொலைச்ச இடம் வேற எங்கேயோ தேடுறது வேற எங்கேயோ இதை வச்சுக்கோங்க ஃபார்முலா இப்படித்தான் உலகத்திலே நிம்மதியை எங்கேயோ தொலைத்துவிட்டு எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறோம் எதை எதிலாமோ நிம்மதி நமக்கு கிடைக்கும் என்று நினைக்கிறோம் ஆனால் கிடைக்குமா கியாமத்துறை கிடைக்காது ஒருவர் புகைப்பிடித்தார் நண்பர் போய் கேட்டார் ஏன் ஏன் புடை புகை பிடிக்கிற புண்பட்ட உள்ளம் புகைவிட்டு ஆத்துகிறேன் அப்படின்னார் புண்பட்ட உள்ளத்துக்கு புகை போட்டால் ஆரியுமா ஒருத்தர் மது குடித்தார் மது குடிக்கக்கூடிய பழக்கத்தை அவர் எடுத்துக்கிட்டார் குடிச்சு குடிச்சு புலம்புனார் இப்போ நண்பர் போய் அவரை ஏன்பா ஏன் குடிச்சு குடி நீ உடம்ப வம்பாக்கிக்கிற ஏன் இப்படி கொஞ்சமாவது உனக்கு வந்து அக்கறை இல்லையா உன் குடும்பம் உனக்கு இருக்குது புள்ள குட்டி எல்லாம் இருக்குது உன் எதிர்கால வாழ்க்கை இருக்குது கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா அவர் சொன்னார் எனக்கும் கவலை தான் அதனால் தான் குடிக்கிறேன் அப்படின்னாரு என்னையா கவலை உனக்கு என்ன கவலை சொல்லு என்ட்டு அப்படின்னாரு இப்படி குடித்து குடிச்சு வம்பாக போகிறமே என்பது தான் கவலை அவன் சொன்னானா இப்படி குடித்து குடிச்சு வம்பாக்கி போயிட்டுருக்கமே என்பது தான் கவலை அன்பு சகோதரர்களே இப்படி விதவிதமான விஷயங்களை நாம் நமது பழக்கமாக்கிக் கொள்கிறோம் ஆனால் இலக்கு தீர்வு ஒன்றை நோக்கி இருக்கிறது ஏதாவது ஒரு வகை வழியில் நமக்கு அமைதி கிடைக்கணும் நிம்மதி கிடைக்கணும் ஆனால் கிடைக்குதானா கிடைக்கிறதே இல்லை எனவே தான் மார்க்கம் ரொம்ப அழகாக நமக்கு வழிகாட்டுகிறது அதை அதற்குரிய தீர்வை நோக்கி கோடிக்கணக்கில் ரூபா இருக்குது ஆனால் படுக்கரைக்கு போனால் தூக்கமே வர்றதில்ல பேக்க பேக்க முடிச்சுட்ருக்கிறான் எங்கிட்டு போய் யார் எந்த ரைடு வருமோ தெரியலையே ஈடி வரப்போதா அவன் வரப்போறான்னு இல்லையா பிளாட்ஃபார்மில் வியாபாரம் பண்ணுறாரு அன்றாடம் அவர் கையில் கிடைப்பதை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வருவார் அவர் வீட்டில் ஃபேன் கூட உருப்படியாக ஓடாது கட்டந்தரலை படுப்பார் சட்டும் தூங்கிடுவார் அடுத்த ரெண்டாவது நிமிடத்தில் தூங்கிவிடுவார் ஒன்றை புரிய வேண்டும் நிம்மதி என்பது வெளியே இருந்து வருவதல்ல நமக்குள்ளே இருப்பதை எப்படி அதை செயல்படுத்த வைப்பது என்பதில் தான் இருக்கிறது காசு பணம் இருந்தால் நிறைய அந்தஸ்து இருந்தால் நிம்மதி வந்துவிடுமா நிறைய பேருக்கு அதுதான் நிம்மதியவே கிடைச்சிட்டு குழச்சிக்கிட்டு இருக்குது ஒருத்தர் என்ன செஞ்சாராம் ஒரு பை நிறைய நிறைய காசு அவர் சம்பாதிச்ச காசு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு ஒரு பெரியவரை சந்திக்க போனாராம் பெரியோரில் போய் அவர் பக்கத்தில் உட்காந்துட்டு அந்த பையன் டபார்னு கீழே வச்சுட்டு சொன்னாரான் நிம்மதியே இல்லை பெரியவங்களை ஏதாவது வழி சொல்லுங்களேன் நிம்மதியே இல்லை ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கேட்டார் அந்த பெரியவர் பதிலே சொல்லலை அமைதியாக கண்ணை மூடி தியானம் பண்ணார் இன்னும் கொஞ்சம் நேரம் இவர் சொன்னார் நான் உங்களுக்கு சொன்னது காதில் கேட்டுச்சா இல்லையா காசு இருக்குது பணம் இருக்குது அந்தஸ்து இருக்குது எல்லாம் இருக்குது ஆனால் நிம்மதியே இல்லைங்க அப்படின்னாரு கண்ணை முடிச்சு ஒரு பார்வை பார்த்தார் பார்த்தவர் பெரியவர் என்ன நினச்சாரோ தெரில பக்கத்தில் வச்சாரில்ல அந்த பையன் தூக்கிட்டு ஓட்டம் பிடிச்சிட்டார் ஓட்டமாக ஓட்டம் இவருக்கான பதற்றம் ஐயோக்கியோ மொத்த காசையும் கொண்டு வந்து பையில வச்சு இவருக்கு முன்னாடி நன்மை ஏதாவது தீர்வு தெரிய வந்த மனுஷன் தூக்கிட்டு ஓடுறானே ஒரு சுத்தி அடித்து மறுபடியும் அதே மரத்து கீழே உட்கார்ந்து பக்கத்துல பையை வச்சுட்டார் இவரு மூச்சு இறச்சி போய் எப்பா நல்ல வேலை கிடைச்சிருச்சு மொத்தம் நினச்சோம் நினைச்சோம் என்று பெருமூச்சி விட்டு உட்கார்ந்தாரு இப்போ அந்த பெரியவர் சொல்ல துவங்கினார் காசை கொண்டு வந்தாய் என்னிடத்தில் வைத்தாய் நிம்மதியே இல்லை என்று சொன்னாய் தூக்கிட்டு ஓடினேன் மறுபடியும் சுற்றி வந்து ஓ முன்னாடி அதே பணத்தை தான் வச்சேன் இப்போ பெருமூச்சு பிடிச்சி இப்போ தாங்க எனக்கு மூச்சே வருதுன்னு சொல்கிறேன் புரிஞ்சுக்கோ வெளியேந்து வர்றதல்ல நிம்மதி உனக்குள்ளே இருக்கிறது அதை எப்படி வெளியே கொண்டு வர வேண்டும் என்று யோசி என்று அழகாக சொல்லி தந்தார் அன்பர்களே இதற்குத்தான் மார்க்கம் ரொம்ப அற்புதமான சிம்பிளான வழி சொல்லுது டோட்டலி சரண்டர் சரண்டர் ஆயிடணும் யார் நம்மை படைத்தவன் நம்மை அப்படியே ஒப்பு கொடுத்து விட வேண்டும் நிம்மதி தானாக வரும் சிம்பிளாக சொல்கிறேன் நம்ம எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி சொல்கிறேன் வீட்டில் குழந்தைகள் இருக்குது எல்லார் வீட்லேயும் குழந்தைகள் இருக்குது அதனுடைய அந்த அது அந்த சிரிப்பை பார்த்து நாம் எவ்வளோ உதறும் சந்தோஷப்படுறோம் அந்த குழந்தைங்க சிரித்தா வெளியே எவ்வளோ டென்ஷனோடு வந்தாலும் அந்த பிள்ளைங்க முகத்தை பார்த்தோன்னா அப்படியே அப்படி ஃபுல்லாக இறங்கிடுது ஹை பிபி இருந்தாலும் அந்த பிள்ளைங்களை பார்த்த உடனே அதில் அந்த அந்த குழந்தைகளுடைய அந்த கொஞ்சலை எடுத்து கொஞ்சம் பொழுது அப்படியே ஃபுல்லாக இறங்கிறது கள்ளம் கபடம் இல்லாத சிரிப்பு கவலை இல்லாத சிரிப்பு நைட்டு என்ன சாப்பாடு தரப்போனாங்க நமக்கு என்ற யோசனை இல்லாத சிரிப்பு நாளைக்கு என்ன ட்ரெஸ்ஸு நமக்கு போட்டு விட போகிறாங்க என்ற எந்த சிந்தனையும் இல்லாத சிரிப்பு ஏன் அந்த மு அந்த அந்த முகத்திற்கு அவ்வளவு பெரிய சிறப்பு சிரிப்பு அந்த சிரிப்பை பார்த்து நமக்கு எதற்கு ஒரு சந்தோஷம் என்றால் அந்த குழந்தை தன் தாயிடத்தில் தன்னை அப்படியே ஒப்படைத்து விட்டது நீ தான் எல்லாம் என்னதையே பார்த்து பண்ணு எனக்கு பவுடரை போட்டாலும் சரி குளிப்பாட்டினாலும் சரி ட்ரெஸ்ஸை போட்டாலும் சரி ஒண்ணுமே இல்லாமல் என்னை வெளியே தூக்கிட்டு போனாலும் சரி எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை நீந்தான் எல்லாம் அப்படி நீந்தான் எல்லாம் என்று நான் நம்மை ரப்பிடத்திலே ஒப்படைத்து விட்டால் எந்த பயமும் எந்த தயக்கமும் எந்த விதமான பதற்றமும் நமக்கு வராது இன்னைக்கு ஓதனை வசனம் நீங்க கவனிச்சிங்களா ரசூருல்லாமும் அசரத் அபுபக்கர் நாயகமும் ஹிஜ்ரத் போன அந்த பயணத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக ரெண்டு மூணு வரையில் எல்லாம் சொல்கிறான் இது லா மேனா வழியில் போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு கொகையில் தங்குனாங்க கொகையை பக்கத்தில் எதிரிகள் வந்துட்டாங்க முஹம்மது சல்லல்லா அலிசல்லாம் அவருடைய தலையை யார் கொண்டு வருவாரோ அவருக்கு நூறு சிவந்த ஒட்டகம் சிவந்த ஒட்டகனை என்ன ஒட்டகத்தை போய் ஒரு பரிசா கொடுப்பாங்களா அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க அரபு தீபகற்பத்திலே ஒட்டகம் என்பது இன்றைய நம்முடைய புரிதலுக்கு வைத்தால் நம்முடைய வீட்டு வாசலிலே ஒரு விலை உயர்ந்த பென்ஸ் கார்னின்னா எப்படி மரி மரியாதையோ அப்படியான மரியாதை ஒட்டகம் அவளுக்கு ரொம்ப முக்கியமானது ஏன்னா பாலைவன கப்பல் இல்லாது இல்லையா அப்போ நூறு ஒட்டகம் உங்களுக்கு பரிசுன்னு அறிவிச்சிருக்கான் பதவி துடிச்சிட்டு வர்றாங்க சுத்து முத்து எல்லா இடத்துல வர்றாங்க இப்போ முகமது நபி தங்கியிருக்கும் அந்த குகைக்கு வாசலிலே வந்து இருக்கிறார்கள் ரசூலுல்லாவும் அவ்வக்கர் நாயும் காலை பார்க்குறாங்க ஔவுபக்கர் நாய் தான் கேட்டது குனிஞ்சாங்க நம்ம கதை முடிஞ்சிருச்சு கந்தல் அவர் ரசூல்லா ரொம்ப சிம்பிளாக சொன்னாங்க ரொம்ப கூலாக சொன்னாங்க நீங்களும் நானும் மட்டுமா அங்க இருக்கிறோம் கிடையாது மூணாவது அல்லா நம்ம கூட இருக்கிறான் லாத் பயப்படாதே கவலைப்படாதே அபுபக்கவர்களே கவலை வேண்டாம் இன்னல்லாக அல்லா நம்மோடு இருக்கிறான் இந்த வார்த்தை ஏன் வந்துச்சு அப்படி சரண்டர் அல்லாட்ட அப்படி கொடுத்துட்டாங்க தண்ணு நீ பார்த்து ஏதோ பண்ணு முன்னாடி பெரிய கடலுங்க பின்னாடி சிறோனுடைய பட துரத்திட்டு வருது கையில் பெரிய பெரிய ஆயுதங்கள் வச்சிருக்கேன் பெரும் பெரும் ஆயுதங்கள் மாட்னா கைமா பண்ணிடுவான் சிறோன் கைமா பண்ணிடுவான் மூசாவையும் மூசாவை ஏற்றுக்கொண்ட மக்களையும் முன்னால போய் காலை வச்சோம்னா நைல் நதி அப்படியே கரைஞ்சி போயிருவோம் தண்ணியோட தண்ணியா அடிச்சு இழுத்துட்டு போயிரும் இந்த நேரத்தில் அந்த மக்கள் கேட்டாங்க இப்படி வந்து நல்லா மாட்டிக்கிட்டமே இங்கிட்டும் அடி இங்கிட்டும் அடி என்ன செய்ய போகிறோம் அதற்கு மூசா அலி இஸ்லாம் சொன்ன வார்த்தை குரான் சொல்கிறது இன்னமாயின் என்னோடு என் ரப் இருக்கிறான் அவன் எனக்கு வழி காட்டுவான் காட்டினானா இல்லையா அந்த வழியை காட்டினானா இல்லையா யோசிக்க முடியுதா தண்ணியில் நடந்தாங்கன்றது யாராவது ஒருத்தர் சொன்னால் துபாக்குரு பையாவன் அவர் டுபாக்கூர் அச்சருது அவர் டுபாங்கூர் சாமியார் அப்படின்னு உலகம் சொல்லும் தண்ணியில் நட கதை உதவுமா கதைக்கு உதவுவத பேசுகிறப்பா எந்த காலத்தில் உட்காந்து என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க என்று சொல்லுவோம் குரான் சொல்லுகிறது தண்ணி வழி கொடுத்தது தண்ணியிலே நடந்து போனார்கள் நாம் குரானை நம்பியிருக்கோம் எந்த அளவுக்கு நம்பியிருக்கோம்னா நான் பேசுகிற வார்த்தை கூட எனக்கு நம்பிக்கை கிடையாது ஆனால் என் ரப்பு பேசுகிற வார்த்தையில் எனக்கு நூறு சதமானம் நம்ப உண்டு நம்பிக்கை உண்டு காரணம் படைத்தவனின் பேச்சு அது சத்தியம் பொய் இருக்காதது துணியளவும் அதிலே பொய் இருக்காது பித்தலாட்டம் இருக்காது காரணம் ரப்புடைய பேச்சு அந்த ரப்பு சொல்கிறான் வலி கொடுத்தோம் பன்னெண்டு பாதைகள் பிளந்தது அந்த வரலாற்றை எழுதும் பொழுது அசிரியர்கள் எழுதுறாங்க அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு பயம் வரக்கூடாதுன்னு சொல்லி கண்ணாடி மாதிரி தர போட்டிருந்தானா ஒவ்வொரு ஒவ்வொரு வேவுக்கும் இடையில கண்ணாடி மாதிரி தர இவர் போகும்போது அடுத்தவரை பார்த்துக்கிட்டே ஓடுவார் நீ நம்மளால் பக்கத்தில் வர்றான் நம்ம கூட தான் வர்றான் போது தெரியுது நம்ம பக்கத்து விட்டுக்காரன் நமக்கு தெரிஞ்சவன் என்று இப்படி பார்த்து கொண்டே ஓடினார்கள் அன்பர்களே இது எப்படி சாத்தியமானது சரண்டர் அல்லாவிடத்திலே ஹசரத் அப்படியே மூசா அலி ஒப்பு கொடுத்துட்டாங்க தன்னை அப்படியே ஒப்பு வச்சுட்டாங்க எனவே அல்லாஹூத்துலா நிம்மதியை கொடுத்தான் அமைதியை கொடுத்தான் இதை தான் நமக்கு அழகாக நமக்கு விளக்குகிறது ஒரு சின்ன உதாரணம் சொல்லட்டுமா நம்ம எல்லாம் நம்மள பல பேர் தாடிய செல்ஃபா ஒதுக்க தெரியாது சில பேர் இது தப்புன்னு தப்புன்னு எனக்கு தெரியும் ஆனாலும் சொல்லித்தான் ஆகணும் ஃபுல் ஷேவ் பண்ணுறாங்கல்ல அவங்களுக்கு ஃபுல்லாக ஷேவ் செல்ஃபாக பண்ண தெரியாது கடையில் போய் உட்காந்து அவற்றை பண்ணால் தான் பண்ண முடியும் அதனால் அஜர்த்து பேசுகிறார ஃபுல் ஷேவ் பண்ணலாமா அது மார்க்க தலையாச்சே இவர் ஆதரிக்கிறாரன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க அது மார்க்கத்தில் வந்து சுண்ணத்துக்கு ஹிலாஃபு தான் தான் அதில் மாற்றுக்கிட்டதே இல்லை ஃபுல் ஷேவுக்கு நான் ஆதரவே கிடையாது நான் அதற்கு எதிரினா ஏன் சொல்கிறேன்னா ஃபுல் ஷேவ் என்பது பெருமானா செலதாசனுடைய சுண்ணாவுக்கு நேராக ஆப்போசிட்டானது முடிஞ்ச அளவுக்கு தானி வைக்க பழகுங்க இன்ஷா அல்லா தௌஃபிக் செய்வான் ரசூல் சுல்லாஸனுடைய உயர்தரமான சுண்ணத்து அது நான் சொல்லுவேன் போகிற இடத்துலலாம் சொல்லுவேன் நம்ம மௌத்தாகும் ஆகும் பொழுது நம்ம முகத்தில் தாடி இருக்கணும் ரசூல் இல்லாமல் நம்ம சந்திக்கும்பொழுது அல்லாவை பொழுது நம்முடைய முகத்தில் தாடி இருக்கணும் நபீனுடைய லாஸ்ட்டு காலம் வரை அவர்களுடைய உயர்தரமான சுண்ணத்துகளிலே ஒன்று முகத்திலே தா முடி வளர்ப்பது தாடி வளர்ப்பது அல்லா தௌஃபிக் செய்வான் இன்ஷாலாக சொல்லுங்களேன் அன்பு சகோதரர்களே அப்போ செல்ஃபாக எடுக்க தெரியாது நம்ம பழகியிருப்போம் ஒரு சவரக்கடைக்கு போய் அங்கே போய் உட்காருவோம் அவர் கத்தி எடுத்து வைப்பார் ஒதுக்க வருவார் அல்லது எடுக்க வருவார் நம்மள பல பேர்த்துக்கு அவர் கத்தியை வச்சோடனே அப்படியே வேற என்னமும் வச்ச மாதிரி இருக்கும் தூக்கமா வரும் அந்த ஃபேனுக்கும் இப்போ ஏசிக்கும் அப்படி உட்கார்ந்த உடனே கத்தியை வச்சுருக்காரு முகத்தில் ஆனாலும் அப்படி கண்ணை பற்றி தூங்குவார் பாருங்க குரட்டை கூட வரும் சில பேர்த்துக்கு பார்த்துருங்களா இப்போ நான் கேட்குறேன் கத்தியை வைக்கிறாருங்க கழுத்தில் முகத்தில் கத்தியை வைக்க எப்படி வந்துச்சு தூக்கம் எப்படி அவர் கண்ணை ஏன்னா இவர் நம்மாலே இவர்கிட்ட ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் இல்லை பத்து வருஷமா முகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் ஒன்றும் செஞ்சிட மாட்டாங்க மனுஷன் நம்பிட்டோம் எனவே கத்தியை வைத்தாலும் நமக்கு உறக்கம் தானாக வருகிறது அன்பர்களே நம்புங்கள் அல்லாவிடத்தில் உங்களை கொடுத்தால் நிச்சயமாக நம்பிக்கை நம்பிக்கை வரும் எவ்வளோ பெரிய கஷ்டமானாலும் எவ்வளோ பெரிய நெருக்கடி ஆனாலும் என் ரப்பு என்னோடு இருக்கிறான் என்ற நினைப்பை மட்டும் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்துங்கள் நிச்சயம் நிம்மதியை அல்லா தருவான் ரசூருல்லா போருக்கு போயிட்டு வர்றாங்க வர்ற வழி கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சு போகலாமேன்னு சொல்லி நினைச்சி தான் அது கடுமையான வெயில் காலம் அங்கங்கே கிடைச்ச மரத்துக்கு கீழே நிழல்ல கொஞ்சம் மதியம் ஓய்வெடுத்து விட்டு போகலாம் என்ற நினைப்போடு படுக்கிறாங்க இல்லையா மதிய ஓய்வுங்கிறது எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தேவை கொஞ்ச நேரம் ஓய்வு இருக்கணும் அது சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு அது வழி செய்யும் ஜப்பான்ல வந்து ஒரு கம்பெனியில் ஆய்வு செஞ்சாங்களாமா நிறைய ப்ரொடக்ஷன் அந்த கம்பெனிலேருந்து உருவாகிட்டு இருக்கு அடுத்தடுத்து மற்ற மத்த கம்பெனிகள் உருவாக்காத அந்த ப்ரொடக்ஷன் அந்த கம்பெனி கொடுக்குது என்னன்னு ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது அந்த கம்பெனியில் கண்டிப்பாக ஒரு ரூல் வச்சிருக்கானா கயிறுலாம் தூக்கம் தூங்கணும்னு இந்த மதிய நேரத்திலே ரஹருக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம் ஒரு நாற்பது நிமிஷம் உறக்கம் கொடுத்து அதற்கு பின்னால் அடுத்த ஆஃப் டே சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு அது வழிவகை செய்கிறது என்ற ஒரு குறிப்பை நான் படித்திருக்கிறேன் மதிய உறக்கம் என்பது கொஞ்சம் எடுத்துக்கலாம் தப்பு கிடையாது அதற்கு வசூலாரா மதிய நேரம் கொஞ்சம் உறங்குறாங்க இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த வழியாக போன எதிரி ஒருத்தவன் நல்ல வசமா மாட்டிக்கிறார் தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு பக்கத்தில் வேற கத்தி இருக்குது தூக்கி ஒரே போடா போட்டு இன்னையோட முகமதுடைய கதையை முடிச்சிட வேண்டியதான் நினச்சி கத்தியை தூக்கிட்டு வந்தான் பக்கத்தில் நின்னான் ஒரு சத்தம் கொடுத்தான் யா முகம்மத் மை எம் மின்னி இன்னைக்கு ஏன்ட்டேந்து உன்னை யார் காப்பாற்ற போகிறான் நல்லா மாட்டிக்கிட்டேன் என் கையில் கத்தி இருக்குது நீ தன்னந்தனியாக இருக்குது உன் சுற்றி உன் உன் கூட யாருமே இல்லை இப்போ நான் இல்லாமல் வேற யாரும் இல்லை என் கையில் ஆயுதம் இருக்குது யார் சொல்லு யார் உன்னை காப்பாற்ற போகிறான் ரசூல்லா ரொம்ப கூலாக போது சொன்னாங்க அல்லா அப்படின்னாங்க அல்லான்னு சொன்னாங்கங்க ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கையில் வச்சு தான் பார்த்தீங்கன்னா கத்தி அப்படி கட கட்ட கடன் ஆடிச்சு கை இருந்த அந்த வாள் அப்படி கீழே விழுந்துச்சு விழுந்தும் கூட அவனுடைய பதட்ட நிற்கலை விழுந்த வாழை ரசூல்லா கையில் தூக்கிட்டாங்க இப்போ சொல்லு உனக்கு யார் காப்பாற்ற போகிறா உன்னையே என் கையில் கத்தி உன் உனக்கு யாருமே இல்லை அவன் சொன்னால் உங்களை விட்டால் எனக்கு கதியே இல்லை தயவு செஞ்சு மன்னிச்சுங்கன்னா ரசூல்லா மன்னித்து அனுப்பினார்கள் என்பது செய்தி அல்ல அதுக்கு பின்னால் அந்த அவன் அந்த மனிதன் போனான் போய் தன் கூட்டுத்தாரிடத்திலே சொன்னான் அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் அவரால் பல மக்களும் இஸ்லாத்தை இணைந்தார்கள் என்ற ஒரு குறிப்பும் இருக்கிறது இங்கே ரசூருல்லாவுக்கு அந்த நெருக்கடியிலே எந்த பதற்றமும் துளியளவும் பயத்தையோ பதற்றத்தையோ முகத்தில் காட்டலை ஏன் காட்டலை சரண்டர் அல்லாட்ட கொடுத்துட்டாங்க மொத்தமாக அல்லாவிடத்தில் மொத்தமாக கொடுத்ததுனாலே பயமே வரலை முல்லாவை கொண்டு ஆரம்பித்தேன் அதே முல்லாவை கொண்டு முடிச்சுருவோமா முல்லா ஒரு நாள் தெருவிலே வந்தார் கொண்டே இருந்தார் போகிற வழியெல்லாம் அல்வம் தெரியல அல்ஹம் தெரியல அல்ஹம் சத்தம் அல்ஹம் எல்லா புகழும் அல்லாவுக்கு எல்லா புகழும் அல்லாவுக்கு சொல்லிக்கிட்டே போகும்போது அங்கேருந்து நாலு பேர் வீட்டை கதவு திறந்து பார்க்குறாங்க என்ன முல்லா பெரிய சத்தம் போடுறாரு என்னமோ பெருசாக லம்பாக கிடச்சிட்டு போட தெரியுதா அப்படின்னு நினச்சி வெளியே வந்தாங்க முல்லாட்ட கேட்டாங்க என்ன முல்லா இப்படி ஒரே ரொம்ப புகழாக இருக்குது ஹம்து அதிகமாக செய்ய என்ன காரணம்னு கேட்டாங்க முல்லா சொன்னார் என் கழுதியை தொலைச்சிட்டேன் அப்படின்னாரு என் கழுத காணா போச்சு என்னையா இது ஏதாவது தொலைச்சிட்டோம்னா இன்னால் இல்லலாம் சொல்லணும் கீ வச்சிருக்கோம் பைக் நம்மளில் பல பேர் பாக்கெட்லேயே தான் கிடக்கும் ஊடு ஃபுல்லாக தேடுவோம் வீட்டுக்காரியும் ஊர்லாம் திட்டு திட்டுவோம் அறிவில்லை நான் கொண்டு வச்சா ஒரு இடத்துல வைக்கிறதில்ல நான் தான் பரபரப்பாக இருக்கேன் நீனாவது பொறுப்பாக இருக்க வேண்டாமா நீங்கள் பார்க்குறதுலாம் பார்த்தா அஜிரத் இப்படி தான் ஓடுது போட தெரிஞ்சு டெய்லி வீட்டில் ஏன் அப்படின்னு பார்க்குற மாதிரி இருக்கு அன்பர்களே இது இயல்பு தொலைத்தால் இன்னால் இல்லா சொல்ல வேண்டும் இரண்டு மூன்று தடவையும் சொல்லிக்கொள்ள வேண்டும் அல்லா தருவான் தொட இப்ப சொல்லணும் நீங்க என்ன அல்ஹம் துல்லா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி முல்லாட்ட பக்கத்து கொடுக்கறான் கேட்டாங்க முல்லா ரொம்ப ஸ்கூலாக பதில் சொன்னாராம் நான் வந்து கழுதைக்கு மேலே இருந்தோம்னா நானும் சேர்ந்து தொலைஞ்சு போயிருப்பேன் நான் கழுத கூட நடந்து வந்துருந்தேன் அதனால கழுதை மட்டும் தொலைஞ்சு போச்சு நானும் சேர்ந்து தொலைஞ்சு போனால் என்ன பண்றது அப்படின்னு ரொம்ப சிம்பிளா சொன்னாராம் அன்பர்களே இழப்பு ஏற்பட்டாலும் கஷ்டங்கள் வந்தாலும் அதை எப்படி பார்க்க வேண்டும் என்ற செய்தியை இந்த கதை நமக்கு சொல்லுகிறது எனவே எல்லா நேரத்திலும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு அவனிடத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து விட்டு ஒப்புவித்து விட்டு என்ன நடந்தாலும் யாழ்லா நீ பார்த்து எனக்கு ஏதாவது செய் நான் உன்னுடைய அடிமை உன்னுடைய அடிமை என்னை எப்படி நீ பார்க்க வேண்டும் எப்படி எதை தர வேண்டும் எவ்வளவு தர வேண்டும் என் கஷ்டத்தை எப்படி அதற்கு வழி தர வேண்டும் என்பதெல்லாம் உனக்கு தெரியும் ஓன்ட்டு நான் என்னைய நான் முழுசா கொடுத்துட்டேன் நீ எனக்கு பார்த்து பண்ணு யாள்வா என்று சொல்லி நாம் வாழ்ந்தால் நிச்சயம் நிம்மதி வரும் யோசித்து பாருங்கள் நமக்கு ஒரு கதை நடக்க வேண்டும் ஒரு காரியம் கைகூட வேண்டும் பேப்பரெல்லாம் கொண்டு போய் நமக்கு தெரிஞ்ச ஒரு அதிகாரத்தை கொடுத்துட்டு கொடுத்துட்ட உங்கள்ட்ட உங்களுக்கு தர வேண்டியதுன்னு தந்துட்டேன் பார்த்து பண்ணுங்கள் என்று சொல்லிட்டு நிம்மதியாக வந்துடுறோம் காரதி காரியம் நடக்கும் நம்பிக்கையில் வர்றோம் இல்லையா படைத்தவர்களிடத்தில் நம்மை கொடுப்போம் நிச்சயம் நிம்மதி தேடி நம்மை வரும் வல்ல அல்லா அப்படிப்பட்ட உயர்ந்த சிந்தனையோடு வாழக்கூடிய தோஃபிக்கை எல்லாம் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக ஆமீன் ஆமீன் ஆ யார் அம்பல் ஆல மீன்